TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய இருநூற்றி ஒன்றாவது ஆண்டு வருவிக்க உற்ற நாள் இன்று உலகெங்கிலுமே கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இறைவரால் வருவிக்க உற்றேன் என்று தம்மை கூறிக்கொண்ட, தம்மை பற்றி, தம்முடைய இந்த வருகையை பற்றி வெளி உலகத்திற்கு சொன்ன திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டுகளிலேயே அவர் சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கம் என்பதற்கான அடிக்கலை நாட்டுகிறார். முதன் முதலாக ஒரு சங்கமாகத்தான் இந்த சன்மார்க்க கொள்கையை கொண்டு வருகிறார். ஏனென்றால் உலகில் வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் எல்லா மதங்களுமே எல்லா சமயங்களுமே இறைவரை அடிப்படையாக கொண்டதாக தான் இருக்கும். ஆனால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானதான் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக, நூற்றி எழுபது ஆண்டுகளுக்கு முன்பதா முன்னதாக வெட்ட வெளிச்சமாக போட்டுடைத்தார். இந்த சமயங்களுக்கும் மதங்களுக்கும் கடவுளுக்கும் இறைவருக்கும் தொடர்பே இல்லை என்று. சாதியும் மதமும் பொய்யென்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி என்கிறார் வள்ளல் பெருமானார். அப்படின்னா யார் சொன்னதா சொல்றாரு? சாதியும் பொய்யன்னு சொல்லிட்டு மேடையில் ஒரு அரசியல்வாதி சொன்னால் சொல்லலாம், இல்லை ஒரு மா ஒரு சாமியார் சொன்னார்னா சொல்லலாம், இல்லை வந்து ஆசிரியர் சொன்னார்னா சொல்லலாம். இறைவரே சொன்னார்ன்றாரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். சாதியும் மதமும் பொய்யென்று ஆதியில் உரைத்த அருட்பெருஞ்சோதின்றாரு. அப்ப இறைவன் முதன் முதலாக எனக்கு சொன்னது, இந்த உலகத்திற்கு சொன்னது, இந்த சாதியும் மதமும் பொய்யிடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இறைவன் இந்த மக்களுக்கு வள்ளல் பெருமானார் மூலமாக சொன்ன முதல் ஒரு அறிவுரை, முதல் அவர் நடத்திய பாடம், அவர் கூறிய பேருண்மை, சாதியும் மதமும் பொய்யிடான்ட்டார். ஆக இதிலிருந்து தான் சன்மார்க்கம் என்பதே தொடங்குகிறது. ஆக சமரச என்றால் ஏற்றத்தாழ்வற்ற, சுத்த என்றால் தூய்மையான, கலப்படம் இல்லாத, பிற மதக்கள் மதங்கள் கலப்படம் இல்லாத, நாத்திக கலப்படம் இல்லாத, சுத்த, சத்திய என்றால் உண்மையான என்று கூறி அதற்கு அடுத்துதான் சன்மார்க்கம் சொல்றார். சன்மார்க்கம் என்கிற பெயர் திருமூலர் காலத்திலே இருக்கு. ஆனால் இதற்கு அதனால தான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் அப்படின்னு பெயர் வைக்கிறார். ஆக இவ்வளவு வெளிப்படையாக தெளிவாக வரையறுக்கிறார் இது இந்த சன்மார்க்கத்தை, வடலூர் சன்மார்க்கத்தை அவ்வளவு தெளிவாக வரையறுக்கிறார். அப்படிப்பட்ட அவருக்கு எண்பது காணி நிலத்தை பார்வதிபுரம் மக்கள் தானமாக கொடுத்தார்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுகளில். அங்கேதான் அவர் தர்மசாலை என்று உணவளிக்கக்கூடிய ஒரு சாலையும், அந்த நூற்றி ஆறு ஏக்கர் என்கிற எண்பது காணி நிலம் தான் இப்பொழுது நூற்றி ஆறு ஏக்கர் அதனுடைய அளவீடு இப்போதைக்கு. அந்த எண்பது காணி நிலம் நூற்றி ஆறு ஏக்கர் நிலமே அதை பெருவெளி தலம் என்று திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அழைக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அதற்கு பெயர் உத்தரஞான சிதம்பரம் என்று பெயர் வைக்கிறாங்க. தற்போது இருக்கக்கூடிய சிதம்பரம் என்பது பூர்வ பூர்வ ஞான சிதம்பரம், இது உத்தரஞான சிதம்பரம் என்று பெயர் சூட்டுகிறார். அது அது மட்டும் இல்லாமல் அதற்கு இன்னொரு பெயரும் பெயர் இவர் சூட்டல, உத்தரஞான சிதம்பரம் என்கிற பெயர் வள்ளல் பெருமானார் சூட்டியதில்லை, இறைவர் அளித்த பெயர்னு சொல்றாங்க. இறைவர் இன்னொரு பெயர் அளிக்கிறார், அதற்கு பெயர் உத்தரஞான சித்திபுரம் என்று சொல்றார். ஆக உலகியலால் பார்வதிபுரம் என்று அழைக்கப்பட அழைக்கப்பட்ட இந்த அட அந்த எண்பது காணி நிலத்திற்கு உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்று இறைவர் வைத்த பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித சித்திபுரத்திற்கு திரு அருட்பெருவெளி தலம் என்கிறார். ஆக பெருவெளித்தலம்னே சொல்கிறார். அப்போது நீங்கள் வந்து மண்டபங்கள் கட்டி கீழே வந்து மார்பிள் ஃபினிஷிங்லாம் போடப்பட்ட பிற கோவில்களைப் போல அல்ல, இது பெருவெளித்தலம், வெட்ட வெளித்தலம் அப்படின்றாங்க. அப்போது எண்பது காணி நிலமுமே வெட்ட வெளித்தலம். அதை வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்க, நெற்றி பொட்டு, பூமியினுடைய நெற்றி பொட்டுன்னு சொல்கிறாங்க, சுழுமுனைன்னு சொல்கிறாங்க. ஆக பூமியினுடைய நெற்றி பொட்டாக அந்த எண்பது காணி நிலத்தையும் குறிப்பிட்ட திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அந்த எண்பது காணி நிலம் நூற்றி ஆறு ஏக்கர் நிலமுமே ஆற்றல் வாய்ந்த இரையாற்றல் பெற்ற நிலம் என்று கூறி அதன் அடையாளமாகத்தான் ஞானசபையை அங்கே நிறுவினேன்னு சொல்கிறாங்க. ஆக அங்கே தருமசாலை ஞானசபை மட்டும் கோயில், மீதி எல்லாம் காலி இடம் என்று யாராவது பிதற்றி கொண்டிருந்தால், யாராவது உளறிக் கொண்டிருந்தால் அவர்கள் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் கூறியதற்கு நேர் எதிராக செயல்படுகிறார்கள் அல்லது அறியாமல் இருக்கிறார்கள் என்று பொருள். ஒவ்வொரு உத்தரஞான சிதம்பரம் ஆலயத்தில் இந்த எண்பது காணி நிலம்தான் எனக்கு அருள் தந்தது, பொருள் தந்தது, சன்மார்க்கம் தந்தது, ஞானம் தந்தது, சித்திகள் தந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அறுநான்கு ஏழு கோடி சித்திகள் அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு இன்ட்டு ஏழா ஏழு ஏழு கோடி சித்திகள் கணக்கு போடுங்க. ஏழு கோடின்னு பெருக்கி பார்த்தா எவ்வளோ வருது? அத்தனை சித்திகள் வாய்க்கப்பெற்ற இடம் எனக்கு. அதே போல சுத்த உடலும் ஒளி உடலும் ஒளி உடலும் கிடைக்கப்பெற்ற இடம், அப்படிப்பட்ட ஆற்றல் வாய்ந்த இடம் செத்தாரை எழுப்பும் உத்தரஞான சிதம்பரம் சித்திபுரம் என்கிறார். ஆக எண்பது காணி நிலவுமே அது வந்து தலம்தான், அது வெட்ட வெளித்தலம், பெருவெளித்தலம். இதை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே மக்களுக்கு எடுத்து சொல்லிவிடுவார்கள் என்பதற்காக இந்த போலி சன்மார்க்கர்கள் இருக்காங்க இல்லைங்களா, கரைவேட்டி வெளியில் கரைவேட்டி கட்டுவாங்க, சன்மார்க்கத்திற்கு வரும்போது வெள்ளையன் வெள்ளை க கட்டிக்கொண்டு கையில் கொடி பிடித்துக் கொள்வார்கள். அங்கே வந்து ஒரு கட்சி கொடி பிடிப்பாங்க, இங்கே வந்து சன்மார்க்க கொடி பிடிப்பார்கள். இந்த இரட்டை வேடம் போடக்கூடிய இரட்டை நாக்கூடிய பச்சோந்திகள் இவர்கள் என்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளிக்கு புதுசு புதுசாக விளக்கம் கொடுத்தாங்க. என்னமோ உலகத்தில் யாருமே இதை வந்து தான் கண்டுபிடிக்க மாட்டாங்க. இந்த எம்ஜிஆர் இப்போ ஒரு படத்தில் மறு வச்சுட்டு மாறு வேஷத்தில் வருவார் பார்த்தீங்களா, அதுபோல் இவர்கள் வந்து முதலில் ஏமாற்றினார்கள். வெளி என்றால் ஸ்பேஸ் என்ற அர்த்தம். எனவே இந்த காலி இடம் என்பது அது காலி இடத்தில் என்ன வேண்டுமானாலும் கட்டிக்கொள்ளலாம். அங்கே மண்டபங்கள் கட்டி டெய்லி ஆயிரம் பேர் டோக்கனில் வரிசையில் விட்டு டோக்கன் கொடுக்கலாம். இந்த பொது கழிப்பறை போல் அங்கே வந்து டோக்கன் கொடுத்தோம்னா அங்கே ஒரு முந்நூறு டாய்லெட்டும் கட்டி விட்டோம்னா அதுக்கு ஒரு அஞ்சு ரூபா வாங்கிக்கலாம். அப்புறம் கேன்டீன் கட்டி விட்டு அதுக்கு ஒரு பத்து ரூபா வாங்கிக்கலாம், அதுக்கு ஒரு நூறுரூவா சம்பா சம்பாதிக்கலாம். அப்புறம் இந்த பொது தரிசனத்துக்கு ஒரு இலவசம், அப்புறம் சிறப்பு தரிசனத்துக்கு பத்து ரூபா ஐம்பது ரூபா ஐநூறுரூவான்னு போட்டு அந்த இடத்தை வந்து பார்த்திங்கன்னா வட்டிக்கடை போல் மாற்றலாம் என்று இந்த போலி இரட்டை வேடமிட்ட இந்த சன்மார்க்கர்கள் என்ற பெயரில் இருக்கக்கூடிய இந்த இரட்டை வேடதாரிகள் தான் அத்தனை பொய்யையும் தொடக்கத்திலிருந்து இந்த சர்வதேச மையம் என்கிற அந்த குரல் எழுந்த காலத்திலிருந்து பொய்யா பேசிட்டு வர்றாங்க. ஒன்றில் கூட உண்மை இல்லை. வள்ளல் பெருமானார் இயற்கை உண்மை என்கிறார், சன்மார்க்கத்தை இயற்கை உண்மை என்கிறார். இயற்கையே உண்மைதான், அதிலேயும் இயற்கை உண்மை என்று அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். ஆனால் அதற்கு நேராக பொய்யை தவிர இவர்கள் எதுவுமே அவர்கள் பேசுவதில்லை இன்று வரையிலும்.
தொடர்ந்து வந்து இந்து சமய அறநிலையத்துறையும் இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஆதரவாக ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த இரட்டை வேடதாரிகளும் பணம் பறிக்கக்கூடிய, பணம் சம்பாதிப்பதும், புகழ் சம்பாதிப்பதும், பெருமை சம்பாதிப்பதும், பேனரில் பெயர் போடுவதும், மாலைகள் சூடிக்கொள்வதும், கைதட்டல் பெறுவதுமாக இருக்கக்கூடிய அரசியல் வியாதிகள் போல செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த பச்சோந்திகள், இரட்டை வேடதாரிகள், இந்த மூன்று வேடதாரிகள் ட்ரிபிள் சொல்ல ட்ரிபிள் ஏஜென்ட் மாதிரி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் தான் சன்மார்க்கத்தை ஒழிப்பது மட்டும்தான் அவர்களுடைய முதல் குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிறார்கள். ஆனால் வெளியே நடிப்பாங்க, அப்படியே பாசாங்கு செய்வார்கள், அப்படியே சன்மார்க்கத்திற்கு ஆதரவாக இருப்பதை போல நடிப்பார்கள். ஐயோ நூறு கோடி ரூபாய் கொடுத்துருச்சு அரசு, நூறு கோடி ரூபாய் கொடுத்துருச்சு என்று கூப்பாடு போடுவார்கள். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு நூறு கோடி என்பது அவ்வளவு பெரிய தொகையாது இல்லைங்களா? இத்தனை ஆண்டு காலம் அவர் இத்தனை கோடி பேருக்கு உணவளித்த அந்த உணவினுடைய விலையை கணக்கிட்டால் எத்தனாயிரம் கோடி இருக்கும். அதற்கு ஈடாகுமா இந்த நூறு கோடி ரூபாய்? நினைக்க வேண்டாமா? இதை பெருமை பேசுகிறார்கள் என்றால் அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை தலைவராக ஏற்றுக்கொள்ளாமல் ஐந்தாண்டு ஆட்சி காலத்தில் ஆட்சி கவிழ்ந்து வீட்டுக்கு ஓடக்கூடிய அரசியல்வாதிகளை தலைவராகவும் குருவாகவும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் இவர்கள் சன்மார்க்கர்களா? இவர்கள் சன்மார்க்க சங்கத்தவர்களா? இவர்கள் வள்ளலாரை பின்பற்றக்கூடியவர்களா? இவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பின்பற்றக்கூடியவர்களா? வள்ளல் பெருமானாரே என்னை வணங்காதே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்கு என்கிறார். ஆனால் இந்த அற்ப பதர்கள் அருட்பிரகாச வள்ளலாரையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்காமல் ஐந்தாண்டுகளில் வந்து வாக்கு மாறிப்போனால் வீட்டுக்கு ஓடி சென்றிருக்கக்கூடிய செல்லக்கூடிய அரசியல் வியாதிகளுக்கு கொடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள், சிவப்பு கம்பளம் விரித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெட்கமாக இல்லையா அப்படின்னு அடுத்த சந்ததி கேட்குமா கேட்காதா? வள்ளல் பெருமானாரை உண்மை உண்மையான தொண்டர்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? வள்ளல் பெருமானாரை பின்பற்றாளர்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்க? கேட்க முடியாவிட்டாலும் மனதிற்குள் எண்ணுவார்களா எண்ண மாட்டார்களா? அப்படிப்பட்ட நிலையில் தொடர்ந்து பொய் கூறிக்கொண்டே இருந்தார்கள். உண்மையிலேயே இந்த திமுக அரசிற்கு, குறிப்பாக சேகர்பாபு அவர்களுக்கு வடலூர் பெருவழி தளத்தில் வந்து நீங்கள் அதை வந்து உலக அளவில் கொண்டு போகணும், சன்மார்க்கத்தை கொண்டு போக வேண்டுமேயானால் முதலில் என்ன செய்திருக்க வேண்டும்? முதலில் பத்தாண்டு பதினைந்து ஆண்டுகளாக கோரிக்கை வச்சுட்டு வர்றது, அங்கே வடலூரில் ப பார்வதிபுரத்தை ஒட்டி சுற்றிலும் வந்து அங்கே இருக்கக்கூடிய புலால் கடைகளை, இறைச்சி கடைகளை அகற்றுங்கள்னு தொடர்ந்து பதினஞ்சு வருஷமாக கரடியாக கத்திக்கிட்டு இருக்காங்க சன்மார்க்க சங்கத்தவர்கள். இன்று வரை அது அகற்றப்படவில்லை. அதே போல் அங்கே டாஸ்மாக் மதுபான கடைகள் இயங்குகின்றன, அதையும் அங்கே இருந்து அகற்ற வேண்டும் என்று சொல்லி பதினைந்து ஆண்டுகளாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்று வரை அதை அகற்றுவதற்கான எந்த நடவடிக்கையும் இந்த திமுக அரசு வந்ததற்கு பிறகு, சேகர் பாபு அமைச்சரானதற்கு பிறகு அந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. அங்கே வந்து சுற்றிலும் வந்து வேலி இல்லாமல் இருக்கிறது. அங்கே சமூக விரோதிகள் எல்லாம் பெருவழித்தளத்துக்குள்ள வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதை தடுப்பதற்கு இன்று வரையும் இந்த சேகர் பாபு அவர்களுடைய அமைச்சரவையினால், ஹெச்ஆர்என்சி அமைச்சர் அவையினால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இன்று வரை அதை செய்ய முடியவில்லை, அல்லது செய்ய இயலவில்லை, அல்லது செய்ய விரும்பவில்லை.
மாறாக அந்த இடத்தை எவ்வளவு வந்து அதே போல் நகராட்சி குப்பைகளெல்லாம் கொண்டு போய் அங்கே கொட்டுறாங்க. அரசாங்கம் தான், நகராட்சியும் அரசாங்கம் தான். இந்த இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் தான் அந்த பெருவழித்தலம் இருக்கிறது. அதற்குள் நகராட்சி குப்பைகளை கொண்டு போய் செயற்கையாக கொட்டுறாங்க. எதற்கென்றால் அதற்கு ஒரு விடையை ரெடிமேடாக வச்சுருக்காங்க. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர்லேருந்து அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த போலி சன்மார்க்கர்கள் வரையிலும் என்னவென்றால், சர்வதேச மையம் அமைந்து விட்டால் இது எல்லாம் சரியாகிவிடும், சர்வதேச மையம் அமைந்துவிட்டால் ஒட்டுமொத்தமாக வடலூரே புனித நகரமாக ஆகிவிடும் என்று திருவாய் மலர்ந்த அருளியிருக்கிறார் நமது சேகர் பாபு ஐயா.
அதுக்குதான் சர்வதேச மையம் அமைக்கிறோம். சர்வதேச மையம் வந்தாவே எல்லாம் புனிதமும் கிடைச்சிடும்.
அதாவது வந்து கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத வானம் ஏறி வைகுந்தம் போனாப்புல அப்படின்னு ஒரு சொலவடை உண்டு, கிராமத்து புறங்களில் சொல்லுவாங்க. அதுபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஆட்சிக்கு வந்து இந்த இருபத்தி நான்கு கிட்டத்தட்ட அக்டோபர் ஆகிவிட்டது. இத்தனை ஆண்டு காலம் அங்கே ஒரு மதுபான கடையை அகற்ற முடியவில்லை, அங்கே புலால் இறைச்சி கடை அங்கிருந்து அகற்ற முடியவில்லை, சமூக விரோத சக்திகள் உள்ளே வருவதை அகற்ற முடியவில்லை, உள்ளே வந்து புகைப்பிடிப்பதை தடுக்க முடியவில்லை, உள்ளே மதுபா மதுபானம் போதைப் பொருட்களை பயன்படுத்துவதை தடுக்க முடியவில்லை. இவ ஆனால் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? இந்து சமய அறநிலைத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அங்கே மதுபானம் மருந்துவிட்டு அங்கே இரவு படுப்பதற்கு அனுமதிக்கிறது இந்து செந்து இந்து சமய அறநிலைத்துறை. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலும் வந்து மதுபான கடை விற்பனைக்கு அனுமதிக்கிறது தமிழ்நாடு திமுக அரசு, புலால் விற்பனைக்கு அனுமதிக்கிறது திமுக அரசு. ஆனால் பெருவெளித்தளத்திற்குள் எந்த கட்டுமானம் கட்டக்கூடாது என்று யாராவது அன்பர்கள் உள்ளே நுழைந்தால் அவர்களை நுழைவாயிலிலேயே காவல்துறையை வைத்து தடுத்து நிறுத்தி நிறுத்தி விடுகிறது இந்து சமய அறநிலைத்துறை. சமூக விரோதிகள் தாராளமாக உள்ளே செல்லலாம், ஆனால் பெருவழித்தளத்தை சிதைத்து விடாதே என்று சொல்லக்கூடிய சன்மார்க்க அன்பர்களும், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழ் தமிழர் அவருடைய நலன் விரும்பிகள் அனைவருமே, மெய்யியல் நலன் விரும்பிகள், மெய்யியல் பின்பற்றாளர்கள், ஆய்வறிஞர்கள் எல்லாம் உள்ளே போனால் அவர்கள் தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். ஆக இந்து சமய அறநிலையத்துறையுடைய சேகர்பாபு அவர்களை பொறுத்தவரையும் திமுக ஆட்சியை பொறுத்தவரையிலும் யாரெல்லாம் சமூக விரோதிகள்? பெருவழித்தளத்தை சிதைக்காதே என்று சொல்லக்கூடியவர்கள் சமூக விரோதிகள். மதுபான கடையை வடலூரிலிருந்து அகற்றுங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சமூக விரோதிகள். இறைச்சி புலால் கடையை வெளியே எடுங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சமூக விரோதிகள். அங்கே உள்ளே வந்து போதை மருந்துகள் எல்லாம் பயன்படுத்தப்படுவதாக அரசல் புரசலாக தகவல் வருகிறது, உண்மையா என்று கண்டறிந்து நடவடிக்கை எடுங்கள் என்று சொன்னால் சமூக சமூக விரோதிகள். பெருவழித்தளம் அது ஒரு வெட்ட வெளித்தளம். எனவே வடலூரில் ஏராளமான இடங்கள் புறம்போக்கு நிலம் இருக்கின்றன. அங்கே போய் நீங்கள் இப்போ வந்து சர்வதேச மையத்தை கட்டிக்கொள்ளுங்கள். ஆனாலும் அங்கு கட்டினாலும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்லாத எந்த கட்டுமானத்தையும் எந்த அமைப்பையும் நிறுவக்கூடாது, சன்மார்க்கத்தை சிதைக்கக்கூடாது என்று சொன்னால் அவர்கள் வந்து சேகர் பாபுவுக்கும் அவரது வகையறாக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சமூக விரோதிகள். ஆனால் அங்கே நகரா நகராட்சி கொண்டு குப்பையை கொட்டினால் அவர்கள் சமூக அன்பர்கள். அவர்கள் தான் சன்மார்க்க சங்கத்தை உலகெங்கிலும் எடுத்துச் செல்லக்கூடியவர்கள். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தில் முப்பத்தி ஐந்து ஏக்கர் ஏக்கர் நிலத்தை எழுபத்தி ஐந்திலிருந்து பட்டா போட்டு, அப்பொழுது திமுக அரசு தான் பட்டா போட்டு கொடுத்து அது பல பேருக்கு விற்று அது பல கோடி வ வணிகமாக இருக்கும் அளவுக்கு வேடிக்கை பார்த்தது திமுக, அன்றைய திமுக அரசும் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து வரக்கூடிய இந்த சேகர் பாபு அவருடைய இந்து சமய அறநிலையத்துறையும் தான். அது தவறு என்று சுட்டி சுட்டி காட்டினால் அவர்கள் சமூக விரோதிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இன்று வரை நூற்றி ஆறு ஏக்கர் நிலம் எங்களிடம் இருக்கு இல்லை, எழுபத்தி ஒரு ஏக்கர் நிலம் தான் இருக்கிறது என்று சர்வதேச மையம் வந்து அறிவிக்கப்பட்ட காலத்திலேயே அறிவிக்காமல் மறைத்துவிட்டு இருக்கிற எழுபத்தி ஒரு ஏக்கர் நிலத்திலும் நாங்கள் சர்வதேச மையம் என்ற பெயரில் முழுசாக கட்டடத்தை போட்டு கட்டி இப்பொழுது லட்சக்கணக்கான கூட்டம் வருவதை சாறை சாறையாக கூட்டம் போவது, திருப்பதி கோயில் போல கூட்டம் வருவது போல கட்டம் கட்டி பொட்டி கட்டி நாங்கள் வந்து அப்படி வந்து பணம் வசூல் செய்வோம் என்று எண்ணுகிற அவர்கள் வந்து சன்மார்க்கவாதிகள். அப்படிலாம் இருக்கக்கூடாது. பெருவெளித்தலத்தில் எந்த தடையும் இருக்கக்கூடாது. அது வெட்ட வெளித்தலம், பெருவெளித்தலம், லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி அங்கே நிற்க வேண்டும். அதுவும் மாதப்பூசத்தன்றும் தைப்பூசத்தன்றும் பூச நட்சத்திரத்தன்று தான் அங்கே வந்து மக்கள் வந்து கூடி வழிபட வேண்டும். எப்படி சபரிமலையில் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கூட்டம் அந்த அங்கே வழிபாடு நடக்கிறதோ அதுபோலத்தான் இங்கே குறிப்பிட்ட சில நாட்கள். உடனே சபரிமலை மாதிரி கோயில் அல்லது, அங்கே எப்படி குறிப்பிட்ட நாட்களில் வந்து அங்கே வழிபாடோ அதே போல் குறிப்பிட்ட இங்கே பூச நட்சத்திரத்தன்று தான் வழிபாடு என்று வரையறுத்து சொல்லியிருக்கிறார் வள்ளல் பெருமானார். எனவே அப்படி ஜோதி தரிசனம் பார்ப்பதற்காக மட்டுமே அல்ல, அந்த எண்பது காணி நிலம் நூற்றி ஆறு ஏக்கர் நிலம் பெருவழித்தலத்தில் வந்து ப தைப்பூசத்தன்றும் மாதப்பூசத்தன்றும் நின்று அவர்கள் மனமுருக வேண்டினாலே அவர்கள் வேண்டுதல் நிறைவேறும். தொடர்ந்து வர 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 அவர்களுக்கு ஜீவகாருண்யம் அவர்களுக்கு வந்து தெளிவாகும். ஜீவகாருண்யம் தெளிவானால் புருவ மத்தி திறக்கும். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. செத்தாரை எழு எழுப்பும் உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் சொல்றாங்க. அப்படிப்பட்ட இடத்துல மதுபான கடைகளை அகற்றவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு வந்த திமுக அரசு புலால் கடை அகற்றவில்லை. அங்கே தர்மசாலையிலே எப்பொழுதும் அடுப்பு புகைந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்கார். எந்த நேரத்தில் வந்து உணவுக்கு பசியோடு இருப்பவர்கள் கேட்டாலும் உணவளிக்க வேண்டும் என்றார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு என்ன நடக்குது? சேகர்பாபு அவர்கள் தலைமையிலான இந்து சமய அறநிலையத்துறையில் காலையில் ஒரு மணி நேரம், மத்தியானம் ஒன்றரை மணி நேரம், சாயந்தரம் ஒன்றரை மணி நேரம் என்று பிரித்து விட்டார்கள். அதற்கு பிறகு ஞானசபையில் வழிபாடு எப்படி? வள்ளல் பெருமானார் சொன்னதை போல இல்லை. வள்ளல் பெருமானார் உள்ளேயே நுழையக்கூடாதுன்னு சொன்னார். சரி, கடந்த நூற்றி உடனே கேட்க உடனே வந்து பல பேர் அறிவுத்தனமாக அறிவுஜீவித்தனமாக கேட்குறாங்க, இத்தனை ஆண்டு காலம் சன்மார்க்கர்கள் ஏன் கேட்கவில்லை, ஏன் அதையெல்லாம் தட்டி கேட்கவில்லைன்னா, எத்தனை ஆண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேருந்து அது அனைத்துமே இந்து சமய அறநிலையத்துறை கைகளில் தானே இருக்கிறது, இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் தானே இருக்கிறது. அப்போ யார் கேட்பாங்க? யார் கேட்டிருக்கணும்? இந்து சமய அறநிலையத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது இத்தனை ஆண்டு காலம் என்கிற கேள்வி வந்து கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
உங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும், நீங்கள் தான் நிர்வாகம், உள்ளே யாரும் நுழைய முடியாது. யார் வந்து சமூக விரோதிகளை வேணால் விட்டுருவீங்க, ஆனால் வந்து சன்மார்க்கர்கள் வந்து உள்ளே வந்து அந்த இடத்தையெல்லாம் நிர்வகிக்க ஒழுங்காக நிர்வகிக்க வேண்டும் என்று சொல்ல சன்மார்க்கர்களை சமூக விரோதிகள் போல சாலையில் நிறுத்தி வைத்து விடுவீர்கள். இடத்து இடம் கொடுத்த அந்த பார்வதிபுரம் மக்களை வந்து வழக்கு போட்டு அவர்கள் மீது பிணையில் வர முடியாத வழக்கு போட்டுருவீங்க, சிறையில் தள்ளுவீர்கள். ஆக இப்படியெல்லாம் செய்து கொண்டு, ஆனால் அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் என்ன சொன்னாரோ அதை கேட்காமல், அதை அதை பற்றி அலட்டி கொள்ளாமல் தங்கள் சௌரியத்துக்கு நடந்து கொண்டிருந்தது இந்து சமய அறநிலையத்துறை தான். ஆக இந்து சமய அறநிலையத்துறை துறையின் கைகளில் தான் இத்தனை ஆண்டு காலம் இருக்கும் பொழுது இடம் பறிபோனதற்கு பொறுப்பும் இந்து சமய அறநிலையத்துறை தான். இருபத்தி ஆறு ஏக்கர் காணாமல் போயிடுச்சு, ப்ளஸ் ஆறு ஏக்கர் முப்பத்தி ஐந்து ஏக்கர் காணாமல் போனதற்கு காரணம் இந்து சமய அறநிலையத்துறை தான். அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, அங்கே சமூக விரோதிகள் நடமாடுகிறார் என்றால் அது இந்து சமய அறநிலையத்துறை தான் காரணம். ஆக இடத்தை பறிகொடுத்து விட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்திலும் சர்வதேச மையம் என்கிற பெயரில் கட்டுமான குப்பைகளை குவியல்களை கொட்டப் போகிறோம் என்று சொல்கிறார்கள். ஒரு மெக்காவில் போய் சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் நிற்கக்கூடிய அந்த காபாவில் அங்கே போய் சேகர் பாபு சர்வதேச மையம் கட்டுவாரா? இல்லை நீங்கள் வேட்டிக்கனில் போயிட்டு அங்கே சர்ச் இருக்கக்கூடிய சுற்றி வரக்கூடிய மக்கள் வந்து கூடி நிற்கக்கூடிய இடத்துல சர்வதேச மையம் கட்டுவாரா? செய்ய சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு வந்து கிறிஸ்தவ இஸ்லாமிய கோயிலில் போய் அப்படி செய்ய முடியுமா? மசூதி இருக்குது, திருவல்லிக்கேணி பெரிய மசூதி, பிக் மாஸ்கன் பெரிய மசூதி இருக்குது, அங்கே போய் மக்கள் வழிபடுறாங்களே, தொழுகிறாங்களே, அந்த இடத்துல ஒரு சர்வதேச மையம் கட்டி நபிகள் நாயகத்தினுடைய பெருமை உலகெங்கிலும் பறைசாற்றுவோம்னு சேகர் பாபு சொல்லுவாரா? அவ்வளவு ஏங்க, அங்கிருந்து ஐம்பது கிலோமீட்டர் பூர்வஞான சிதம்பரம், சிதம்பரம் நடராசர் கோவில், அங்கே தீட்சிதர்கள் கட்டுப்பாட்டில் தான் தற்பொழுது அந்த கோவில் இருக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறையே உள்ளே போக முடியல. அப்படிப்பட்ட இடத்துல அங்கே போய் இந்த இந்த இது போன்ற எந்த விதமான சர்வதேச மையத்தை கட்டுகிறேன் எல்லாம் சொல்ல முடியாது சேகர் பாபுவால். அவர் என்ன பண்றாரு, மூவாயிரம் ஏக்கர் நிலத்தை காணவில்லை என்று அதை வந்துங்க இந்த மூவாயிரம் ஏக்கர் நிலத்தை வந்து சிதம்பரத்தில் காணாமல் போயிடுச்சுன்னு ஒரு வழக்கு, சரிங்களா? அந்த வழக்கும் அதே போல் பெருவழித்தல வழக்கும் ஒரே டிவிஷன் பெஞ்சில் நீதியரசர் சுரேஷ்குமார் சவுந்தர் ஆகியோர் முன்னிலையில் நடக்குது. முதல் வழக்கு பெருவழித்தல வடலூர், இரண்டாவது வழக்கு சிதம்பரம். முதல் வழக்கு பெருவழித்தல வழக்கில் மொத்தம் உள்ள நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தில் முப்பத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை ஆட்டை போட்டாங்க யாரோ. அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இந்து சமய அறநிலையத்துறை, ஆமாம் அவர்கள் ஆக்கிரமித்து விட்டார்கள், இருபத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை நாங்கள் பட்டா போட்டு கொடுத்து விட்டோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டிலே அப்படின்னு இவங்க சொல்லுது. உத்தரஞான சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய வடலூர் வள்ளல் பெருமானாருடைய அந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தில் இருபத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை திமுக அரசே பட்டா போட்டு வித்துருச்சு, பட்டா போட்டு கொடுத்துருச்சு. அப்புறம் ஆறு ஏக்கரை சிவாச்சாரியாருக்கு விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்புறம் இந்த வழக்கு முடிஞ்சுன்னா அடுத்த வழக்கு சிதம்பரம். அப்படியே வந்து இந்து சமய அறநிலையத்துறை திரும்பி என்ன சொல்லுது, ஐயா மூன்றாயிரம் ஏக்கரில் ஆயிரம் ஏக்கர் ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை காணவில்லை, சிதம்பரம் தீட்சிதர்கள் தின்று விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே இவங்க தார வாத்துட்டாங்க, இவங்க அவங்கள பார்த்து குறை சொல்றாங்க, நீங்க ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை காணவில்லை என்று. எவ்வளவு வந்து கேலிக்குரிய நடவடிக்கைகள் வந்து இந்து சமய அறநிலையத்துறை நடக்குது பாருங்க. அங்கே சென்று சேகர்பாபு அவர்கள் கைகட்டி வாய் வாய் வாய்பொத்தி நிற்கிறாங்க. எங்க ஜீயர் சுவாமிகளிடமும் அதே போல் தீட்சிதரிடமும். ஜீயர் சுவாமிகிட்ட கோவிச்சுக்க முடியுமா? அவர் வந்து வடகலை, அதுவும் வைணவா, தெலுங்கு பேசக்கூடிய வைணவாவாக இருப்பார். அங்கே போய் பவ்யமாக தான் நினைப்பார் சேகர்பாபு ஐயா. சரி, அப்புறம் என்ன இங்கே தீட்சிதர்கிட்ட என்ன பயம்? ஆ தீட்சிதர்னா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் அவங்க கான்டாக்டில் இருக்காங்க. அங்கே இது அங்கே போய் பகச்சிக்க முடியுமா? அங்கேயும் கைகட்டி வை வாய்பொத்தி நின்று சேக தீட்சிதர்கள் மீது அவ்வளோ சாஃப்டாக நடந்துக்கிறார். ஆனால் பெருவழித்தலம் வள்ளல் பெருமாள் இடத்துல அங்கே வந்து அந்த இடத்தை பாதுகாக்க வேண்டும் என்று போரா போராட்டம் செய்கிறவர்களை வஜ்ரா ஆயுதம் கொண்டு அவர் வந்து தாக்க முனைகிறார். அதிரடி படை கொண்டு தாக்க முனைகிறார். கண்ணீர் புகை குண்டுகளோடு தடுக்கிறார். அங்கே போராட்டம் நடத்தியவர்களுக்கு பெண்கள் உட்பட பிணையில் வர முடியாத வழக்கு போடுகிறார். எழுபத்தி ஓரு ஏக்கரில் நூற்றி ஆறு ஏக்கரில் நாங்கள் வந்து ஆக்கிரமிப்பெல்லாம் இப்போ அகற்ற மா அகற்ற மாட்டோம், மீதி இருக்க எழுபத்தி ஓரு ஏக்கருக்குள் தான் பெருவழித்தலம் கட்டுவோம் என்று சபதம் செய்கிறார் சேகர்பாபு ஐயா. இதே சபதத்தை, இதே இந்த ஆக்ரோஷத்தை, இதே இந்த வீரத்தை அங்கே போய் அப்படியே சிதம்பரத்தில் காட்ட வேண்டிய, தீட்சிதர்கிட்ட காட்ட வேண்டியது தானே? மூவாயிரம் ஏக்கர் நிலத்தை மீட்க வேண்டியது தானே? சிதம்பரத்தை நீங்கள் வந்து இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் எடுக்க வேண்டியது தானே? ஏன் செய்யலை? ஏன்னா அவா பிராமணா, இங்கே தமிழர்கள். இங்கே திருவள்ளுவர் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் தமிழர், அவரை பின்பற்றக்கூடியவரும் தமிழர், அங்கே வரக்கூடிய லட்சக்கணக்கான மக்களும் தமிழர்கள். அப்போ இங்கே ஏறி போட்டு முதிக்க முடியும். ஆனால் பிராமணாகிட்ட போய் எதிர்க்க முடியுமா? ஏன்னா நாங்கள் ஈவே ராமசாமி வழியில் வந்தவர்கள். பிராமணியத்தை பார்ப்பனியத்தை ஒழிப்பதற்காக, மேலாதிக்கத்தை ஒழிப்பதற்காகவே திமுக திக என்ற இயக்கம் தொடங்கப்பட்டு திமுகவாக ஆனது. அந்த திமுகவுடைய வாரிசுகள் நாங்கள். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் இருநூறு விழாவில் கூட தீக்காக்காரர்களை வைத்து தான் நாங்கள் பேச வைத்தோம். அப்பொழுதே தெரியவில்லையா நாங்கள் பார்ப்பனிய பிராமணியத்தை ஒழிக்கிறோம். ஆனால் சிதம்பரம் தீட்சிதர்கிட்ட போய் கைகட்டி வாய்ப்பத்து நிற்போம், ஸ்ரீரங்கம் தீட்சிதரிடம் போய் கைகட்டி வாய்ப்பத்து, ஜீயர் சுவாமியிடம் கை கைகட்டி வாய்ப்பத்து நிற்போம், தமிழர்கள் என்றால் ஏறி மிதிப்போம் என்பதுதான் இந்த திராவிட மாடல் அரசினுடைய பண்பாடாக விவசாயமாக இருக்கிறது. ஆக தெள்ள தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் திராவிட சித்தாந்தத்தை கொண்ட தெலுங்கு மொழியை பேசக்கூடியவர்களாக தான் இந்த வள்ளல் பெருமானாருடைய இந்த ஒட்டுமொத்த நிலத்தையும் தற்பொழுது ஆட்டையை போட்டு அதை ஆக்கிரமித்து கட்டடமாக கட்டி சன்மார்க்கத்தை சிதைக்கக்கூடிய அத்தனை பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய கீ பர்சன்ஸ், முக்கியமான நபர்களை யார் இருக்காங்க வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் பின்னணி தெலுங்கு மொழியாக இருக்கிறது. அதற்காக தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்களை தவறாக சொல்ல, தெலுங்கு மொழியிலும் திராவிட சித்தாந்தத்தை கொண்டு நாத்திகத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்காங்க. இவர்கள் அடிப்படையில் தெலுங்கர்களாகவும் இருக்காங்க, இந்த சன்மார்க்கத்தை சிதைக்கக்கூடியவர்கள் அவர்கள் நாத்திகர்களாகவும் இருக்கிறார்கள், திராவிட இயக்கங்களோடு தொடர்புடையவர்களாக இருக்காங்க, திராவிட பேரவையில் பே பேரவையில் பேசக்கூடியவர்களாக இருக்கிறார், திராவிட பேரவை மேடையில் பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், கம்யூ திராவிட மார்க்சிய கம்யூனிச என்று சொல்லக்கூடிய அந்த மேடைகளில் பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த நாத்திக பின்னணியை கொண்ட தெலுங்கர்களாக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள்தான் இங்கே சன்மார்க்கத்தை சிதைக்கிறார்கள். இது பட்டியலிட முடியும். இங்கே குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபர் மதுரையைச் சேர்ந்தவர். அவருடைய பின்னணி வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து தெலுங்கராக தான் இருக்கார். அவருக்கு வாதாடக்கூடிய வழக்கறிஞரும் சென்னையில் இருக்கக்கூடிய வழக்கறிஞரும் அவரும் வந்து தெலுங்கு பின்னணியாக கொண்டவராக இருக்காங்க. இவங்க எல்லாம் நாத்திகத்தை பின்னணியாக கொண்டவங்களாக இருக்காங்க. எனவே தெலுங்குகளை எல்லா தெலுங்கு மக்களையும் சொல்ல, நாத்திகத்தை பின்னணியாக கொண்ட திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த திராவிட பேரவையைச் சேர்ந்த இந்த தெலுங்கை ப பூர்வீகமாக கொண்ட இவர்கள் தான் சன்மார்க்கத்தை சிதைக்க வேண்டும். அது குறிப்பாக தமிழருடைய அறத்தை சிதைத்து அதை சாதாரண கோயிலாக மாற்றி விட்டுறணும். சமரச சுத்த சன்மார்க்கமா அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்துச்சுங்க. இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சோறு போடுற இடங்க, டோக்கன் போட்டால் வருவ வருவாய் வசூலாகுங்க. அடுத்து கும்பாபிஷேகம் பண்ணிடுவாங்க கொஞ்ச நாளில் நம்ம சேகர் பாபு. அப்புறம் இருமுடி எடுக்க வைப்பார், அப்புறம் க அழகு கொத்த வைப்பார், எல்லா வேலையும் பண்ணுவார். ஸோ இதுதான் சன்மார்க்கத்தை சிதைக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறதான் நாம் ஒட்டுமொத்த சன்மார்க்க உலகமும் கவலைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இப்போ என்ன சொல்கிறாரு தெரியுங்களா? புனித நகரமாக அறிவிப்போம் என்று திமுக அறிவித்ததே, வடலூர் நகரை புனித நகரமாக அறிவிப்போம் அப்படின்னு திமுக அரசு சொல்லுச்சு. எப்பொழுது அறிவிப்பீர்கள் அப்படின்னு இன்னைக்கு செய்தியாளர் கேட்கிறார். அதுக்கு சேகர் பாபு ஐயா சொல்றாங்க, அதுவும் தெளிவாக சொல்றாங்க, சத்திய ஞான சபையை சுற்றிலும் சர்வதேச மையத்தை கட்டிவிட்டால் இயற்கையாகவே இது புனித நகரமாக மாறிவிடும், புனிதம் கிடைத்து விடும் அப்படிங்கிறார்.
அதுக்கு தான் சர்வதேச மையம் அமைக்கிறோம். சர்வதேச மையம் வந்தாவே எல்லாம் புனிதமும் கிடைச்சிடும்.
அப்போ இந்த புனிதம் என்பதை சர்வதேச மையத்துக்குள்ளதான் வச்சிருக்காங்க. யாரு? சேகர் பாபு ஐயா. அதை கொண்டு வந்து கட்டிட்டாங்கன்னா அது புனிதமாயிரும். அது வரையிலும் இது புனித நகரமாக ஆக்க மாட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம். அது வரையிலும் இதை நாரடித்து கொண்டுதான் இருப்போம் என்று தானே பொருள். ஆக இவர்கள் தான் சன்மார்க்கத்தை உலகெங்கிலும் கொண்டு போக போறாங்களா? இவர்கள் தான் நூறு கோடி ரூபாய் செலவில் வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்கத்தை உலகெங்கிலும் கொண்டு போக போறாங்களா என்கிற கேள்வியை ஒவ்வொருவரும் மனதில் கேட்டுக்கொள்ளுங்கள், விடை காணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.